அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று உங்களுடன் ஸ்டாலின் இரண்டாம் கட்டமாக சிவகிரி பேரூராட்சியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தலைமையேற்று நடத்தி நடத்தி கொண்டிருக்கும் மண்டல உதவி செயற்பொறியாளர் அவர்களையும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அரசு அதிகாரிகள் மற்றும் அனைத்து சிறப்பினர்களையும் மன்றத்தின் உறுப்பினர்கள் அனைவர்களையும் இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரையும் மற்றும் இங்கு வருகை புரிந்து கொண்டிருக்கும் கொடுமுடி மேற்கு ஒன்றிய செயலாளர் நடராஜன் ஐயா அவர்களையும் அனைவருக்கும் இனிய இன்று உங்களுடன் ஸ்டாலின் இந்த சிறப்பு திட்டத்தை நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் நம்மளது மக்களுக்கு நம்மளது ஊர்களை தேடி அனைத்து சேவை செய்ய அரசு அதிகாரிகள் இங்கே வந்துள்ளார்கள். எனவே இத்திட்டத்தில் அனைத்து பொதுமக்களும் தங்களது குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பதிமூணு துறைகள், நாற்பத்தி மூணு சேவைகள் உள்ளடங்கியுள்ளது. இதில் சிறப்பாக மகளிர் உரிமை தொகைக்கு இதற்கு முன்னாடி சார் கூறியது போல் அரசு வேலையில் இருந்தால் அவர்களுக்கு இதில் பயனடைய முடியாது. எனவே இதில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் விண்ணப்பத்தின் மூலமாக கொடுத்து, இப்போ இபி சேவை ஏதாவது இருந்துச்சுன்னா உடனடியாக உங்களுக்கு எல்லாமே தீர்வு, உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஆதார் கார்டு, இந்த மாதிரி சிறு குறு தொழில் சார்ந்தவர்களுக்கு இங்கே சிறந்த மானியத்தில் வழங்கப்படும். எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனடியாக உங்களுக்கு கார்டு வழங்கப்படும். எனவே அனைவரும் பயனடைமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. தற்பொழுது மண்டல உதவி செயற்பொறியாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் திட்டத்தின் கீழ் பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் உங்களுடைய விண்ணப்பத்தினை உரிய இடத்தில் பதிவு செய்து தேவையான உதவிகளை பெற்று பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மக்களோட முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் என்ற இந்த இனிதே பொழுது ஆரம்பிக்கிறது. இத்திட்டத்தில் வந்து அனைத்து அலுவலர்களும் உங்கள் பகுதிக்கு வந்து இந்த வாலண்டியர்ஸ் கொடுக்கப்பட்ட அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்தது வேண்டாம். இங்கே பதிமூன்று துறைகள் உள்ளன. இந்த பதிமூணு துறைகள் உள்ள அனைவரையும் அணுகி நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். மேலும் மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்காக பக்கத்தில் ஒரு டென்ட் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் நீங்கள் வந்து Aadhaar card, ration card, bank passbook, E B bill ரசீது இது அனைத்தும் நகல்களை கொண்டு வந்து அங்கே பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அரசு ஊழியர், பேரூராட்சி உறுப்பினர்கள், பென்ஷன்தாரர்கள் அரசு உதவித்தொகை பெறுவது ஏதாவது ஒரு வகையில் பெற்றுக்கொண்டிருந்தால் அவர்களெல்லாம் இதற்கு தகுதி இல்லாதவர்கள். மேலும் சொந்தமாக நான்கு சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் இதற்கு தகுதி இல்லாதவர்கள். அந்த நான்கு சக்கர வாகனத்தை டீ போர்டாக வைத்திருந்தால் அவர்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அவர்களுக்கு வழங்குவதற்கு எந்தவித தடையும் எதுவுமில்லை. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த பொன்னான வாய்ப்பை இந்த பகுதி மக்கள் பயன்படுத்தி கொண்டு அனைவரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வணங்குகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
சாமியாச்சால் கணேசன்.
அண்ணா இங்கே பாருண்ணா.
வழங்கப்படுகிறது. தங்கமுத்து, தங்கமுத்து. பேர் யாருங்க? உங்க பேர் யாருங்க? ஆறுமுகம் கணபதி.
என்ட்ரி உடனே போட்டுருவாங்களா? உடனே மெசேஜ் பண்ணுவாங்க.
ரேஷன் கார்டு கீழே போட்டு.
யாரும் பாஸ்புக்கை விட்டுட்டு போயிட்டீங்க. யாராவது காணோம்னா வந்து சிட்டி யூனியன் பாஸ்புக்கில்.
பதினாலு.